Hi everyone. ஐந்து வருடம் பாடசாலையில் கடமையாற்றி பாடசாலையில் பிரியாவிடை நிகழ்விலே கலந்து கொண்டு மீண்டும் வீட்டிற்கு திரும்பும் பொழுது உலகிற்கே பிரியாவிடை கொடுத்த சோகமான சம்பவம் அக்குரச பிரதேசத்திலே இடம்பெற்றுள்ளது. முப்பத்தி இரண்டு வயதுடைய ஆசிரியையும் முப்பத்தி எட்டு வயதுடைய அவருடைய கணவருமே இவ்வாறு வீதி விபத்திலே உயிரிழந்துள்ளனர். இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். மாக்கந்துரை பிரதேசத்தை சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய ஆசிரியர் ஒருவர் மெத்திரிப்பிட்டிய பிரதேசத்திலே அமைந்துள்ள பாடசாலை ஒன்றிலே ஐந்து வருடங்களாக கடமையாற்றி வந்துள்ளார். ஐந்து வருடங்கள் நிறைவடைந்ததன் பின்னர் வேறொரு பாடசாலைக்கு இடமாற்றம் பெற்று சென்றதன் பின்னர் அவருக்கான பிரியாவிடை நிகழ்வு குறிப்பிட்ட பாடசாலையிலே நடாத்தப்பட்டுள்ளது. அந்த பிரியாவிடை நிகழ்விற்காக அவரும் அவருடைய கணவரும் குறிப்பிட்ட பாடசாலைக்கு சென்றுள்ளனர். பிரியாவிடை நிகழ்விலே கலந்து கொண்டதன் பின்னர் மீண்டும் வீட்டிற்கு மோட்டார் வண்டியிலே சென்றுள்ளனர். இவ்வாறு மீண்டும் வீட்டிற்கு செல்லும் பொழுது அக்குரச பிரதேசத்திலே வேனொன்றுடன் மோட்டார் வண்டி மோதியதன் ஊடாக விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்திலே ஆசிரியையும் அவருடைய கணவரும் உயிரிழந்த சோகம் இடம்பெற்றுள்ளது. பாடசாலையில் நடைபெற்ற பிரியாவிடை நிகழ்விலே கலந்து கொண்டவர்கள் இறுதியாக உலகிற்கே பிரியாவிடை கொடுத்த சோகமான சம்பவமாகவே இது பதிவாகியிருந்தது. மாக்கந்துரை பிரதேசத்தை சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுகளையுடைய பாக்கியா பொரலச, முப்பத்தி எட்டு வயதுகளையுடைய இந்திக்க சம்பத் ஆகிய இருவருமே இந்த கோர விபத்திலே உயிரிழந்திருந்தனர். குறிப்பிட்ட சம்பவம் அந்த பிரதேசத்தில் மாத்திரமன்றி பாடசாலையையும் மிகப்பெரிய சோகத்தில் ஆழ்த்தியிருந்தது. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.